அன்பான மகனே, மகளே, நீ எவ்வளவு காலமாக இந்த கடனின் சுமையால் உடைந்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். தினமும் கண்களை விழித்தவுடன் முதலில் நினைவுக்கு வருவது உன் கடன். இரவில் தூங்கும் முன்பும் அதே சுமை உன்னை அழுத்துகிறதை எனக்கு தெரியும். கண்களில் தூக்கம் இல்லாமல், இதயத்தில் அமைதியில்லாமல், ஒரே வார்த்தை உன் வாழ்க்கையை ஆட்கொண்டிருக்கிறது, கடன். நீ யாரிடமெல்லாம் கடன் வாங்கியிருக்கிறாய், எப்படி திருப்பி செலுத்துவது என்பதற்காக கவலையுடன் எண்ணுகிறாய். எந்த வழியிலும் தீர்வு தெரியாமல் நிற்கிறாய். உன் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்தது போலவும், பிரார்த்தனைகள் பதிலின்றி போனது போலவும் உணர்கிறாய். ஆனால் இன்று நான் சொல்ல விரும்புகிறேன், நீ எழுந்து நம்பிக்கையுடன் இரு. ஏனெனில் நான் கடனை நீக்கும் தேவன். நான் உன் கண்களில் கண்ணீர் வரவைத்து விட்டேன் என்றல்ல, அது நீ அறிந்து கொள்ளும் வரை நானும் அந்த கண்ணீரில் உன்னுடன் இருந்தேன். இன்று உன் அந்த கண்ணீருக்கு நான் ஒரு பதில் தருகிறேன். உனக்கு தெரியாத இடத்தில், உன் பின்புலத்தில் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உனக்காக வாயில்கள் திறக்கப்படும். மூடியிருந்த வாயில்கள் திறக்கப்படும். நீ எதிர்பாராத ஆதாயங்கள் உன் பக்கம் திரும்பும். வட்டியுடன் வாங்கிய கடன் விலகும். கடனாளிகள் உன்னை அழுத்துகிறார்கள், ஆனால் நான் அவர்களிடையே உனக்காக உபயோகப்படுகிறேன். கடைசி நாள் வரை ஒரு முடிவும் வராதது போலிருந்தாலும் நான் ஒரே நாளில் உன் கடனை தீர்க்கும் தேவன். நீ நம்புகிறாயா? நீ எப்போதும் உணர்ந்திராத ஒரு அமைதியை நான் உன் உள்ளத்தில் தர விரும்புகிறேன். இன்று என் வார்த்தையை நம்பு. பைபிளில் எழுதியிருக்கிறது, கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார், நீ அமைதியாயிரு. யாத்திராகமம் பதினான்கு வசனம் பதினான்கு. உனது முயற்சிகள் அல்ல, என் கிருபைதான் உன்னை இழுத்துக் கொண்டு வரும். உன்னிடம் பணமில்லை என்றால் பரவாயில்லை. உன்னிடம் வங்கியில் பேலன்ஸ் இல்லை என்றாலும் பரவாயில்லை. என் கிருபை போதும். உனக்காக நான் ஒரு வழி செய்கிறேன். இரக்கமுள்ள நபர்கள் உனக்கு உதவுவர். புதிய பணி வாய்ப்புகள் திறக்கப்படும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உன் முயற்சிகளில் ஆசீர்வாதம் உண்டாகும். என் மகனே, மகளே, நீ வாங்கிய கடனை நினைத்து உன் ஆவிக்குரிய உற்சாகத்தை இழக்காதே. உன் குடும்பத்தையும் உறவுகளையும் புண்படுத்தாதே. உன் மனதில் எண்ணும் கவலைகள் உன்னை தளர வைக்கக்கூடும். ஆனால் உனக்குள் உள்ள நம்பிக்கை இன்று வேலை செய்யட்டும். நான் தேவன். நீ பிழைத்தே தீர்வாய். உன் கடன்கள் தள்ளி வைக்கப்படுவதில்லை, அவை நீக்கப்படும். பத்தெண்மடியாய் திருப்பிக் கொடுக்கப்படும். நீ ஒரு நாளில் பயந்ததை நான் ஒரு நிமிடத்தில் மாற்றுவேன்.
உலகம் உன்னை பார்த்து உனது கடனை மட்டுமே பேசினாலும் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உயர்த்துகிறேன். உனக்காக ஒரு புதிய காலம் ஆரம்பமாகிறது. புதிதாய் எழுந்து நடைபோடு. என் கிருபை உனக்கு முன்னிலை பெறுகிறது. உன் கண்கள் கண்ணீரால் நிரம்பியிருக்கலாம், ஆனால் நான் உன் கண்ணீரை திருப்புகிறேன் சந்தோஷத்துக்காக. உன் குடும்பம் மீண்டும் சிரிப்பதைக் காணும். நீ கடன் இல்லாதவன் இல்லாதவளாகி வாழ்வாய். பரிசுத்த வேதாகமத்தில் எழுதியிருக்கிறது, ஒருவன் கடன் வாங்குகிறவன் கடன் கொடுக்கிறவனுக்கு அடிமையானவனாயிருக்கிறான். நீதி இருபத்திரண்டு ஏழு. நீ அடிமை அல்ல. நீ என் மகன். நீ என் மகள். என் ராஜ்யத்தின் வாரிசு. அடிமையின் சங்கிலிகள் இப்போது உடைக்கப்படுகின்றன. உன் பொருளாதார நிலைமை திரும்புகிறது. நான் பவுலையும் சீலாவையும் சிறையிலிருந்தும் விடுவித்த தேவன். நான் உன்னையும் இந்த கடன் சிறையிலிருந்து விடுவிக்கிறேன். நீ நினைத்த போதிலும் நடக்காத பல நற்பணிகள் இப்போது திறக்கப்பட்டு வருகின்றன. நீயும் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பவன் கொடுப்பவளாக மாறுவாய். நீ பெற்ற கிருபையை மற்றவர்களுக்கும் பகிர்ந்தளிக்குவாய். எனது பெயருக்காக உன் கடன் முடிவடைகிறது. வங்கியில் உள்ள கடன் தீரும். சொந்த வீடு, நிலம், வாகனத்திற்கு எடுத்த கடன் தீரும். சுகாதார செலவுகள் தீரும். நிதிச்சுமைகள் ஒழிக்கப்படும். நான் உனக்காகவே அசாத்தியமானதை சாத்தியமாக்குகிறேன். நீ என் மகன். நீ என் மகள். நான் உனக்காகவே இரத்தத்தால் வாங்கினவன். எனவே உனது தேவைகளை நிறைவேற்றுவது என் பொறுப்பு. நம்பிக்கையுடன் எழுந்து என் வார்த்தையைப் பற்றிக்கொள். உன் வாழ்க்கையில் கடன் இல்லாத நாளை நான் தருகிறேன். நீ என் கிருபையை அனுபவிக்கிறாய், என் அன்பான மகனே, என் மகளே. நீ பல நாட்களாக ஏங்குகிறாய். ஏன் இந்த கடன் என்னை வாட்டுகிறது என்று சொல்லிக்கொண்டு வாழ்கிறாய். இன்று நான் உனக்காக பேசுகிறேன். உன் மனதில் சுமையாக இருக்கும் அந்த கடன் பற்றிய எண்ணங்களை நான் அறிந்திருக்கிறேன். உன் இரத்தத்தில் ஓடும் துடிப்பைப் போல் நாளும் இரவும் உன் சிந்தனையை சுற்றியிருக்கும் இந்த கடன் சுமையை நான் பார்க்கிறேன். இன்று உன் மீது இரக்கம் காட்டுகிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பத்தை தர விரும்புகிறேன். நீ வட்டியுடன் கடனை வாங்கியிருக்கலாம். ஆனால் உன் நம்பிக்கை என்னில் இருந்திருக்கிறது. நீ விழுந்து விடவில்லை. போர் செய்திருக்கிறாய். கண்ணீர் விட்டிருக்கிறாய். இரவில் தூக்கம் இல்லாமல் அதிகாலை என் பாதத்தில் விழுந்திருக்கிறாய். உன் அந்த தேடலுக்கும் ஏக்கத்துக்கும் நான் பதிலளிக்கிறேன். உன் கடன்களை தீர்க்கும் அற்புதத்தை நான் செய்கிறேன். மனிதர் கூறுவார்கள், இது முடியாது. இது வங்கி வழக்கில் சிக்கிய கடன். இது பல வருடங்களாக இருப்பது.
ஆனால் உனக்கு என்ன தெரியும்? என் நாமத்தில் சாத்தியமற்றது ஏதுமில்லை. ஏனெனில் நான் கடனை ரத்து செய்யும் தேவன். நான் ஜீவனில் ஒளியைக் கொடுக்கும் தேவன். நீ சரியான நேரத்தில் என்னை பார்த்து அழைத்தாய். உன் அந்த அழைப்பு இன்று என் செவியில் விழுந்திருக்கிறது. நான் உனக்கு உதவுகிறேன் என்று என் வாக்குத்தத்தம். உன் வியாபாரம் நஷ்டத்தில் இருந்ததற்காக உன் மனம் உடைந்து போயிருக்கலாம். உன் குடும்பம் வெவ்வேறு கடன் பத்திரங்களில் சிக்கி தவிக்கிறதற்காக நீ எதையும் பேச முடியாமல் இருக்கலாம். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் ஒரு புதிய உத்தரவு வரப்போகிறது. வங்கி உன்னை அழைக்கும் நாள் வரப்போகிறது. உங்கள் கடன் முடிந்துவிட்டது என்று சொல்வார்கள். நான் உனக்காக வாய்ப்புகளைத் திறக்கிறேன். ஒரு புதிய வேலை வாய்ப்பு, ஒரு தேவையான உதவி, ஒரு எதிர்பாராத வருமானம் எல்லாம் உன் பாதையில் வரப்போகின்றன. உன் பெயரில் இருக்கும் ஒவ்வொரு கடனும் தீர்த்து வைக்கப்படும். நீயும் உன் குடும்பமும் சாந்தியாக தூங்கப் போகிறீர்கள். நீ பெற்ற மகளுக்கு கல்வி கட்டணம் கட்ட முடியாமல் அழுத நாளையும் நான் பார்த்தேன். உன் கணவர் சோகத்தில் மூடிய விழிகளை நான் பார்த்தேன். இப்போது அந்த வீடு சந்தோஷ வீடாக மாறப்போகிறது. நீ உண்மையாய் நடந்தாய். உனது கொடைகளை நான் பார்த்தேன். நீ உனது கடனின் போதிலும் மற்றவர்களுக்கு உதவினாய். நீயே கொடுத்த சந்தாதாரி. அதற்காகவே நான் உன்னை பாராட்டுகிறேன். என் வார்த்தையில் சொன்னது போல நீ விதைத்ததை கண்டிப்பாக அறுவடையாகப் பெறுவாய். பாரு, யாரும் உனக்காக பிளீச் எழுதி தரவில்லை என்றாலும் நான் உனக்காக வாக்களிக்கிறேன். உன் கடன் தீரும். நீ கடன் இல்லாத வாழ்வை வாழ்வாயு. அந்த வார்த்தை இன்று என் வாயிலிருந்து உனக்கு வருகின்றது. நம்பிக்கை கொண்டே இரு. இந்த வாரம் முடியும் முன்னதாகவே உன் கடன் சுமையில் ஒரு மாற்றம் நிகழும். உன் கண்களில் வரும் கண்ணீரை நான் திருப்புகிறேன். நீ என் வார்த்தையில் நிலைத்திரு. என் வசனம் சொல்கிறது, நீ கடனைக் கொடுக்கிறவனாக இருப்பாய், வாங்குகிறவனாக அல்ல. அந்த வசனம் இன்று உனக்காக. உன் பில்லுகள், உன் வாடகைகள், உன் வியாபாரக் கடன்கள் அனைத்தையும் நான் என் கரத்தில் எடுத்து தீர்த்து வைக்கிறேன். நீயும் உன் மனைவியும் என்னை சேர்ந்து தொழுது கேட்ட அந்த இரவு என் நினைவில் உள்ளது. உன் கதறலை நான் கேட்கவில்லை என்று நினைக்காதே. நீ எல்லோரிடமும் அடங்கியிருந்தாய். ஆனால் என்னிடமிருந்து நீ துணிவுடன் கேட்டாய். இன்று அந்த துணிச்சலுக்கான பரிசை நான் கொடுக்கிறேன். உன் வீடு சந்தோஷம் காணும் வீடாக மாறும்.
ஒவ்வொரு மாதமும் வட்டி கட்டும் நாள் வரும்போது நீ அனுபவிக்கும் பதட்டம் இனி இருக்காது. அதற்குப் பதிலாக ஆண்டவர் அருள் புரிகிறார் என்று மகிழ்ச்சியுடன் சொல்லப் போகிறாய். அந்த கடன் பட்டியல் குறைவடைகிறது. உனது நிதி சார்ந்த நிலை உயரப்போகிறது. நீ போதிய பணமில்லாமல் இருந்த காலம் முடிந்தது. நீ தேவையில்லாத வட்டி கட்டும் நாட்கள் முடிந்துவிட்டது. இப்போது நான் உனக்கு புதிய வழிகளை திறக்கிறேன். சலுகைகள், தள்ளுபடிகள், திடீர் வருமானங்கள், அன்பு பரிசுகள். இது எல்லாம் என்னிடமிருந்து வரும். என் மகிமைக்காக உனக்குத் தருகிறேன். என் பிள்ளை, பயப்படாதே. உன் கடன் தீரும் நாள் வந்துவிட்டது. உன் நிதி சுமைகள் விலகும். நீ ஆசீர்வாதிக்கப்படுகிறாய். என் கையால் தூக்கப்படும் நாள் இது. அமைதியுடன் இரு. சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது.